8 என்றால் புதிய தொடக்கம், புதிய முயற்சி. ஒரு சினிமா எடுத்துட்டால் கிளைமேக்ஸ் சீன் வரும், இந்த இடைவேளை கொடுப்பாங்களே, அடுத்தது என்ன மர்மம் நிறைந்த இடம் தான் எட்டாம் பாவம். அடுத்தபடியாக செவ்வாய் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் பாவத்தில் செவ்வாய்னா யார்? செவ்வாயினாரே வீரியமிக்கவர், விபத்துக்குரியவர், சண்டை பிரச்சனை வம்பு வழக்குக்கு கொஞ்சம் ஸ்பீடாக இருப்பார்.
இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேடையை அலங்கரிக்க வர்றது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மாணவர் நாகர்கோயில் நம்ம Arulmurugan ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவத்துடைய ப்ளஸ் ஆர் மைனஸ், நன்மைகள் என்ன தீமைகள் என்ன, இப்படி தீமைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அவர்களுக்கு என்ன பரிகார வழிபாடுகளை செய்து அவர்கள் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் அழகாக பேச வந்திருக்காரு. ஐயா அவர்களை வருக வருக நான் அன்போடு வரவேற்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஆத்ம குரு ஐயா வாக்கு சித்தர் ஐயா வந்திருக்காரு நம்முடைய கருத்தரங்கத்திற்கு. ஐயா வாக்கு சித்தர் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி நம்ம அன்போடு வரவேற்கிறோம். ஏன்னா அவங்களையெல்லாம் மேடையில் வச்சு நம்ம அழகு பார்க்கணும். நம்ம போய் அவர்களை கீழே வச்சுக்கிட்டு அழகு பார்த்தா இப்போ எனக்கு கரெக்டாக தான் காவுது. திண்டுக்கல் சின்ராசு ஐயா சொன்ன மாதிரி குருவோட பார்வை நம்ம மேலே உழுகுது, நல்லது தான். இருந்தாலும் குருவை வந்து மேடையில் வச்சு அழகு பார்க்கலாம். ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு வரவேற்கிறோம். Arulmurugan ஐயா அவர்கள் தங்களுடைய உரையை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் விநாயகா போற்றி. எல்லோரும் நலமுடன் வாழ திருச்செந்தூர் முருகப்பெருமான் நல்லாசியோடு நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் 35வது கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற ஆண்டோர்களும் சான்றோர்களும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மிகப்பெரிய கருத்துக்களை இங்கே நமக்கு ஏற்கனவே தந்த குருமார்களுக்கும் பெரிய நம்ம வாக்கு சித்தர் ஐயா அவர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கின்ற பெரிய ஜோதிட ஆர்வலருக்கும் நீங்களும் ஒரு ஜோதிட ஆசான்கள் தான். உங்கள் அனைவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று உங்களை வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே ஒரு சிறிய கருத்தை சொல்லி நான் இந்த எட்டாம் பாவத்தை பற்றி நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு திருக்குறள் படிச்சிருப்போம். ஈன்ற பொழுதை பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் அப்படின்னு படிச்சிருக்கீங்க. அதோட அர்த்தங்கள் தெரியுமா?
படிச்சிருக்கோம்ல, ஈன்ற பொழுது பெரிதொக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒரு தாய் எவ்வளோ பிரசவ வலியோடு தன் பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு அவனை சான்றோன் என ஊரார் பாராட்டும் பொழுது அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தாயை விட தாண்டி இன்னைக்கு எங்களை ஒரு தாய் உள்ளத்தோடு அரவணைத்து கலைகளை கற்றுத்தந்து ஒரு தாய்க்கு நிகராக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திரு பரணி பாரதி ஐயாவுடைய நிழலிலே நான் இந்த இடத்திலே நான் பேசியிருக்கிறேன் நினைக்கின்ற போது எனக்கு நான் முன் செய்த கர்ம வினையினோ நற்பலன் தான் இன்று அவருக்குள்ளே இருக்கிறேன் என்று எண்ணுகிறேன். இந்த 35 கருத்தரங்கம் 35 5 3 8 8னாலே நம்ம என்ன நினைப்போம், 8 என்று சொன்ன உடனே ரெட் சிக்னல் அடிக்கும். 8னா ஒரு எச்சரிக்கை தான், ஆபத்து கிடையாது. ஆபத்து இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது. இப்போ ஒரு சிக்னலை நம்ம பார்த்துருப்போம், ரெட் சிக்னல் போட்டிருப்பான். அவன் என்ன சொல்கிறான்? நில், கவனி, செல். ரெட் 8, எட்டாம் இடத்துல நின்று கவனிச்சு போ, கொஞ்சம் பாதுகாப்பு. நம்ம வந்து லைசன்ஸ் வாங்க போவோம், அங்கே 8 தான் போட சொல்லுவாங்க. 8னா புதிய தொடக்கம். 8 என்றால் புதிய தொடக்கம், புதிய முயற்சி. ஒரு சினிமா எடுத்துட்டால் கிளைமேக்ஸ் சீன் வரும், இந்த இடைவேளை கொடுப்பாங்களே, அடுத்தது என்ன மர்மம் நிறைந்த இடம் தான் எட்டாம் பாவம். எட்டாம் இடம் ஒரு ஜாதகனுடைய ஆயுளை குறைக்கும் சார், ஆயுளை குறிக்கும் சார். அதே நேரம் அவன் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும் சாரம் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடம் உடல் உழைப்பில்லாத வருமானத்தை குறைக்கக்கூடிய பாவகம். எட்டாம் இடம் உயில் மூலம் வர சொத்து குறிக்கக்கூடிய பாவகம். எட்டாம் இடம் நமக்கு லைஃப் இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு மூலம் வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகத்தில் தான் அதிர்ஷ்டத்தை வச்சான். லாட்ரி சீட்டு மூலம் வரக்கூடிய யோகத்தையும் எட்டாம் பாவத்தில் வச்சான். இயற்கை சீற்றத்தினால் வரக்கூடிய மிகப்பெரிய விபத்து ஆபத்தை குறிக்கக்கூடிய பாவமும் எட்டாம் பாவம் தான். இந்த எட்டாம் பாவம் வந்து காலச்சக்கரத்தில் விருச்சகம் மர்மஸ்தானம். எட்டாம் இடம் என்றாலே மர்மம், மர்மம் நிறைந்த பகுதிகள், மர்மமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் பாலின உறுப்புகளை குறிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவம். ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயம், ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் பாவம் வந்து கெட்டு போய் வேற மாதிரி இருந்ததுன்னா அவர் ரகசியமான விஷயங்களை செஞ்சிருந்தால் கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்துடும். அசிங்கம், அவமானம் இதை கொடுக்கக்கூடிய பாவகம் எது? எட்டாம் பாவகம். இந்த அவமானத்தை கொடுத்த இடத்துல அதிர்ஷ்டத்தை தந்து வெற்றியை தரக்கூடிய பாவகம், மிகப்பெரிய ராஜயோகத்தை, விபரீத ராஜயோகத்தை தர பாவகம் எட்டாம் பாவகம் தான். எட்டாம் பாவத்தை கண்டிப்பாக தரும். ஒரு அவமானத்தை கொடுக்கு, அந்த அவமானத்து மூலமாகவே ஒரு யோகத்தையும் எட்டாம் பாவம் தரும். உதாரணமாக ஒரு சின்ன சினிமா சம்பந்தப்பட்ட விஷயந்தான். நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த படம் இருக்கும், அண்ணாமலைன்னு ஒரு திரைப்படம் பார்த்துருப்போம். அவர் நிறைய படம் நடிச்சிருக்காரு, அவர் நிறைய கேரக்டரில் கொடுத்துருக்காரு. ஆனால் அண்ணாமலை ஒரு ஸ்பெஷல் கேரக்டராக இருக்கும். சரத்பாபு கூட ஒரு நண்பராக இருந்து ஒரு பால்காரராக இருந்திருப்பார். அவங்க அப்பா ராதாரவி ஒரு சீனில் இவர் அடிச்சிடுவார். இவர் அடித்து வெளியே துரத்து விட்டுன்னு அவமானப்படுறாரு.
அது பார்த்துருக்கீங்களா? இந்த படம் பார்த்துருக்கீங்களா? அப்பா சொல்லுவார், அசோக் உன் கலண்டரில் குறித்து வச்சுக்கோ இந்த நாள் அப்படின்னு சொல்லி அந்த அவமானத்தை சின்னத்தை மனசில் கொண்டு வீறு கொண்டு எழுந்து கண்டிப்பாக அவர் பின்னாடி என்ன செஞ்சிருவார், ஒரு தொழிலதிபராக வந்துடுவார். இது நிஜ வாழ்க்கையில் நிறைய பேர் முன்னே இருக்காங்க. அவமானம் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கண்டிப்பாக நகர்த்தி செல்லும். யாருக்கா வாழ்க்கையில் சந்திச்சிருக்கீங்களாங்கிறது தெரியாது, நான் சந்திச்சிருக்கேன். நம்மளை ஒருத்தங்க அவமானம், அந்த எட்டாம் பாவம் வந்து வேலை செய்யும். அவமானம், அசிங்கம், துரோகம் சந்திச்சவன் தான் வீறு கொண்டு எழுவான். அடுத்த கட்டத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போவோம், அந்த உள்ளே இருந்து அது வேலை செய்யும். அதே மாதிரி மறைமுக வாழ்க்கை, அயல் நாட்டு வாழ்க்கை அகப்பட்டு கொள்ளுது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவான், திடீர்னு அகப்பட்டுருவான். சிலாட்டை சிக்கி மாட்டிக்கிடுவாங்க, தப்பிக்க முடியாமல் என்ன செய்யுது யாது செய்யுது வெளியே சொல்ல முடியாத அவமானங்கள், வலிகள், வருத்தங்கள் நிறைந்த பகுதி தான் இது எட்டாம் பாவகம். பெரிய பெரிய மால்கள், தியேட்டர், ரைஸ் மில், இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்கி குறிக்கக்கூடிய இடமும் எட்டாம் பாவம் தான். அப்புறம் பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய பெட்ரோல், நீர், இது கூட எட்டாம் பாவம் தான். பெட்ரோலு, அப்புறம் தார் சாலை அமைத்தல், இதெல்லாமே மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி. ஒரு எட்டாம் பாவத்திலிருந்து நல்ல நிலையிலிருந்து வேலை செஞ்சுன்னா அவன் மிகப்பெரிய அவர் வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சிடுவார். 8 ஆயுள் விபத்து கண்டத்தை குறித்தாலும் மிகப்பெரிய ஏகத்தை குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். நாள்பட்ட நோய், நோய்ங்கிறது ஆறாம் பாவம், நாள்பட்ட நோய் முறை எட்டாம் பாவம். இப்போ சுகர் நம்மளுக்கு வந்துன்னா காலம்புறா இருக்கும், கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே இருப்போம். ஆஸ்துமா நாள்பட்ட நோய், ப்ரெஷர் நாள்பட்ட நோய், இந்த மாதிரி நாள்பட்ட நோய்கள் நமக்கு வந்து வரக்கூடியது எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தினால வரும். அது கடைசி வரைக்கும் மறந்து அதை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டாம் பாவகம். அயல் நாட்டுக்கு போகிறான், அயல் நாட்டுக்கு வேலை விஷயமா போகிறானா, இல்லைன்னா நண்பர்களை பார்க்க போகிறானா, ஊர் சுத்த போகிறானா, இல்லை அங்கே போய் நின்றுக்கிட்டு சுற்றிக்கிட்டு மாட்டிட்டு சிறை தண்டனை விஷயம் இருக்காங்கிற சொல்ல பாவம் எட்டாம் பாவம் தான். அரசுக்கு புறமாக செயல்பட்டு மறைமுக வாழ்க்கையை வாழக்கூடியதும் எட்டாம் பாவம். பரதேசி வாழ்க்கையை குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். வாரிசு வேலையை குறிக்க பாவம் எட்டாம் பாவம். திடீர் அதிர்ஷ்டம், வாரிசுன்னு 2 8 தொடர்பு இந்த வாரிசு வேலை. வாரிசு வேலை எப்படி வரும்? ஒருத்தருக்கு வாரிசு வேலை எப்படி வரும் சொல்லுங்க? வாரிசு வேலை எப்படி வரும்? அவங்க அப்பா இறந்தால் அவர் கிடைக்கும். அப்போ அவங்க அப்பா இறந்தால் அந்த வாரிசு வேலை வரக்கூடியது. அது வந்து அவருக்கு யோகம் தான். இது ஒன்று ஒரு இழந்து அது விபரீதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அது எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவத்தில் அது மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், மறைந்து கிடைக்கக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சியர்கள், கண்டுபிடிப்புகள், நுண்ணறிவாக செயல்படுகின்ற எட்டாம் பாவத்தில் நிறைந்திருக்கு. இந்த எட்டாம் பாவத்தில் ஆயுள், அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் பெரிய லாபத்தை இது பண்ணுது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு லாட்ரி யோகத்தை திடீர்னு லாட்ரி யோகத்தை தரக்கூடியது. அப்புறம் எட்டாம் பாவம் ஒருத்தருக்கு வலுவாக இருந்துன்னு சொன்னால் விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா எட்டாம் பாவாதி 6 8 12 பாவ அதிபதிகள் ஒருவருக்கு ஒரு பரிவர்த்தனை ஆகிட்டாங்கன்னா அவருக்கு அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். விபரீத ராஜயோகம் அடைஞ்ச ஆள் யாருன்னா நம்ம லைவாக நிறைய ஆளை பார்த்துருக்கோம்.
நம்ம முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அப்போ காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிற டைமில் வந்து சோனியா காந்தி அம்மையாருக்கு பிரதமர் பதவியை கொடுக்க எதிர்ப்பு கிளம்பினோன்னா இவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. எல்லோரும் நம்ம பார்த்தது தானே. அப்புறம் நம்ம இப்போதைக்கு ஏற்கனவே இருந்தார் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், ஜெயலலிதா அம்மா இருந்த ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை வழி நடத்தி அதுக்கெல்லாம் கொண்டு போய் எடுத்து ஒருத்தர் பல இதில் சந்தித்து முதலமைச்சர் ஆகுங்கிறது வந்து அவ்வளோ சாத்தியக்கூறு கிடையாது. ஆனால் அந்த யோகம் இருந்தனால திடீர் அதிர்ஷ்டத்தினால அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். அவரும் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்து நாட்டுக்கு இப்போ அந்த கேட்டகரியில் இருக்கார். இப்படி எட்டாம் பாவத்திலே நிறைய மைனஸ் இருந்தாலும் அதிகப்படியான நன்மைகளும் அங்கே இருக்க தான் செய்யும். 70% மைனஸ், 30% நல்லது இருக்குது. அப்புறம் ஒருத்தர் நல்ல ஹை பீக்கில் இருப்பார், நல்ல செல்வந்தராக இருப்பார், திடீர்னு விழுந்துருவார். அது எட்டாம் பாவத்தை குறிக்கும். திடீர் மரணத்தை குறிப்பது எட்டாம் பாவம். ஒருவர் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பார், ஆயுளோடு இருப்பார் என்பதும் குறிக்கூடிய பாவமும் எட்டாம் பாவம். உயரமான கட்டிடத்திலிருந்து கீழே விழுந்துறதையும் எட்டாம் பாவம் தான் குறிக்கும். இப்படி இந்த எட்டாம் பாவம் ஒரு மர்மம் நிறைந்த பகுதியாக இருக்கும். பாலின உறுப்புகள், நம்ம மர்மஸ்தானம் சொல்கிறோம்ல, பாலின உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை குறிக்க பாவம் எட்டாம் பாவம் தான். இந்த இப்படிப்பட்ட எட்டாம் பாவகத்தில் நவக்கிரகங்கள் அமர்ந்தால் என்ன மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாக நவக்கிரகங்களில் முதல் கிரகம் சூரியன். சூரியன் 8ல் மறைஞ்சிட்டாருன்னா கிடையாது. சூரியன் ஒருத்தருக்கு 8ல் இருந்தாருன்னா அவர் மறைய மாட்டார். ஆயுள் பலத்தை கொடுப்பார், பராக்கிரமத்தை கொடுப்பார். அவர் அரசுக்கு புறம்பாக செயல்படுவார். செயல்பட்டாலும் சந்திர சிந்து படுவார். இந்த எப்படின்னா ஆளு கண்டுபிடிக்கணும், ஆள் கல்லூரி முகம் மாதிரியே இருப்பான். என்ன செய்யா யாது செய்யாங்கன்னு தெரியாது. ஆனால் அவன் நினைக்க காரியத்தில் சக்ஸஸ் ஆயிடுவாங்க. சக்ஸஸ் ஆகி அடிச்சுட்டு போயிட்டு இருப்பான். ஆனால் அரசுக்கு புறம்பாகவும் இவங்க செயல்படுவார்கள். சூரியன் ஒரு பாவக்கிரகம் இருக்குன்னா அந்த வேலையும் கொடுக்கும். ஆனால் தைரியத்தை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்துரும். அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக பிரிவினை கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இதே நேரத்தில் அந்த எட்டாம் இடத்துல சூரியன் இருந்து 6, 11 அவங்க தொடர்பு பெற்றால் ரேஸு, லாட்ரி சீட்டு, சூதாட்டம் இதிலெல்லாம் அவங்களுக்கு பயங்கரமான யோகத்தை தந்து நல்ல பணம் சம்பாதிச்சிருவாங்க. இது எட்டாம் பாவத்தை சூரியன் இருந்தால் நமக்கு கிடைக்கும். அடுத்தது சந்திரனை எடுத்துக்கிடும். சந்திரன் வந்து எட்டாம் பாவத்தில் இருந்துன்னா மனக்குழப்பத்தை கொடுத்துரும். சந்திரன் மனோகாரகன். அவன் வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய எட்டாம் பாவத்தில் போய் இருந்தாருன்னா மூளை அது வந்து ரொம்ப மனம் அடிக்கடி முதத்தில் மனபயம் வந்துடும். அடிக்கடி நோய் தோண்டி அடிக்கடி சந்திரன் வந்து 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 போயிட்டு இருப்பார்ல, அடிக்கடி நோய் வந்து வந்து அந்த ஆளுக்கு போயிட்டே இருக்கும். அதே தேய்பிறை சந்திரனாக இருந்துன்னா மூளை கோளாறு வர ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே தேய்பிறை சந்திரன் வந்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த தென்னாலி படத்தில் சொல்லுவோம் கமல்ஹாசன், பய உணர்வு, அதை கண்டால் பயம், இதை கண்டால் பயம், இந்தால் பயம், எழுந்தால் பயம், ஒரு பய உணர்வு இவருக்கு அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் பயம், அந்த கரகம் அப்படி கொடுத்துரும். அப்போ எட்டாம் பாவத்தை இந்த தேவரன் இருந்து அந்த பயமும் கொடுக்கும். இந்த சந்திரன் வந்து தாயார் கிரகத்துக்குடைய கிரகம் இருந்தனால இளம் வயதிலே தாயை இழக்கக்கூடியவோ தாயை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஏற்பட்டுவிடும்.
சந்திரன் 8ல் இருந்தால் இளம் வயதில் ஒன்று கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சின்ன வயசில் ஒன்று தாயை பிரிஞ்சு வாழ்வார், இல்லை தாயை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகிரும். அதே நேரத்தில் தேவை பரிபூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு ஒரு நல்ல தொழில் வளம் அமைய வாய்ப்பு இருக்கும். காரணம் என்ன, 10ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவம் 8ஆம் பாவம், அதனால் நல்ல அவருக்கு ஒரு தொழில் அமையும். இயற்கை சுபர்களாக இருக்கிற சமயத்தில் வளர்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு கற்பனை வளம் இருக்கிற அமைப்பார். அடுத்தபடியாக செவ்வாய் ஆயுள் ஸ்தானமான 8ஆம் பாவத்தில் செவ்வாய்னா யார்? செவ்வாயினாலே வீரியமிக்கவர், விபத்துக்குரியவர், சண்டை பிரச்சனை வம்பு வழக்குக்கு கொஞ்சம் ஸ்பீடாக இருப்பார். அப்போ ஆயுள் பாக இடத்துல போய் இவர் செவ்வாய்க்காரன் உயிர் எடுக்கக்கூடிய இவர் இருக்கக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக கண்டத்தை கொடுத்துரும், விபத்து உருவாகிடும். அதே நேரத்தில் பிரச்சனைகள் நிறைய வந்துடும். அதே நேரத்தில் இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து பாவக்கரங்களோடு சம்பந்தப்பட்டு 7ஆம் அதிபதியோடைய தொடர்பு பெற்றுட்டுனா, 7ஆம் அதிபதி தொடர்பு பெற்றுனா ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் என்ன செய்வாங்க, இவங்க கணவரை ஒன்றில் பிரிஞ்சிருவாங்க, இல்லை இழந்துருவாங்க. இழந்து கொஞ்ச நாளுக்கு பிறகு திரும்ப அவங்க விரும்பி கூட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் இவருக்கு வந்துகிட்டே இருக்கும். சகோதரனுடைய சொத்தில் இவருக்கு என்ன செய்யும், பிரச்சனைகள் உருவாகும். இரத்த உறவுகளுடைய ஒரு மனக்கசப்பு இவருக்கு வந்துட்டு இருக்கும். இது பாபர்களை விட்டு சுபர்களோடு சம்பந்தம் படும்போது அதுக்கு நிலபுலங்களை வாங்கக்கூடிய அந்த அமைப்பு மாறி அது ஒரு யோகமாகவும் அமையும். அடுத்தபடியாக சுபகரமான புதன். புதன் வந்து நமக்கு 8ஆம் பாவத்தில் அமர்ந்திருந்தார் சொன்னால் மறைந்த புதன் நிறைந்த பலவான் தருவார் என்பது விதி. புதன் வந்து 8ல் மறைஞ்சிட்டு நானே அங்கே என்ன செஞ்சோன்னா நிபுணத்துவத்தை கொடுத்துரும். அது சூரியன் கூட இருக்குமா புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கும். அவங்க இருக்கக்கூடிய துறையில் அவங்க வந்து நல்ல டாப்பாக வந்துடுவாங்க. என்ன இடத்துல இருக்குமா ஒரு எந்த வேலை பார்க்காங்களோ அவங்க வந்து டாப், ரொம்ப ஆழ்ந்த நுண்ணறிவு இருக்கும். ரொம்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு திறமை மிக்கவராக இருப்பாங்க, செல்வ வளம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த புதன் வந்து 8ல் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தாங்கன்னா ஸ்கெல்ட்டாக இருப்பாங்க, ஒல்லியாட்டு. அதை கொஞ்சம் நான் நிறையா பார்த்துருக்கேன். இதை நான் படித்தப்போ நான் சொல்ல பார்த்துருக்கேன். ஒல்லியானா அந்த நோய் வந்து இல்லை, சுஷ்மிதாசன் மாதிரி நல்ல ஐஸ்வர்யா மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு இளமையோட துடிப்புடன் ஸ்கெல்ட்டாக இருப்பாங்க. இந்த இது அவங்க இருக்கக்கூடிய துறையத்தில் நல்லா வளர்ந்துருவாங்க, ஒரு தைரியமாகவும் இருப்பாங்க. இதே நேரத்தில் புதன் வந்து 8ல் மறையும் போது படிக்காத மேதை உருவாக்கிறோம். சிலவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் படிக்காத ஆளாக இருந்தாலும் படித்தவனை விட அதிகமான மூளை வேலை செய்யும். படித்த ஆளை விட அதிகமாக மூளை வேலை செய்யும். புதன் 8ல் மறைஞ்சுன்னா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டடாக அவங்க வந்துடுவாங்க. அடுத்தபடியாக குரு, தனக்கார குரு 8ல் மறைவது சிறப்பு இல்லை தான். ஆனால் குரு 8ல் போய் இருக்கக்கூடிய சமயத்தில் தைரியத்தை கொடுத்துருவார்.
முதல்ல தைரியத்தை கொடுத்துருவார், நீண்ட ஆயுளை கொடுப்பார். அடுத்தபடியாக மறைமுகமாக செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தையும் கொடுத்துருவார். அப்புறம் குடும்பத்துக்கு தெரியாமல் இவர் வந்து ஒரு சேமிப்பு சிக்கனவாதியாக இருப்பார், அந்த தன்மையை கொடுத்துருவார். அதிகமான பெண் குழந்தைகள் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த 8ல் குரு இருக்கிறவங்களுக்கு அமையும். அப்புறம் குடும்பத்திற்கு தெரியாமலே இவங்க வந்து செல்வங்களை சேர்த்துட்டே இருப்பாங்க. 8ல் குரு இருக்கிறவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் செல்வம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் ஏன்னா நீண்ட ஆயுளை கொடுப்பார். 8ல் குரு இருக்கிறவங்களுக்கு திடீரென்று லாட்ரி யோகம், அதிர்ஷ்டம். நம்ம சொல்லுவோம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் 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 நடக்கக்கூடியெல்லாம் 8ல் குரு இருந்தால் திடீர் யோகம் வந்துடும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், நீண்ட ஆயுளை கிடைக்கும். அடுத்தபடியாக சுக்கிரன். சுக்கிரன் 8ல் முதல் இருந்துட்டாலே மறைமுகமான தொடர்புகள் இருக்கும். மறைமுகமான தொடர்கள் பெண்களுடன் தொடர்புகள் இருக்கும். கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் சுக்கிரன் 8ல் இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு மனைவினால் நல்ல வருமானம் வரும். வாழ்க்கை முறையில் திருமணத்துக்கு பிறகு ஒரு மனைவினால் தன வரவாகி அவங்கள ஒரு முன்னேற்றம் அடைவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா மறைமுகமாட்டு இந்த பில்லி ஏவல் சூனியத்திலையும் ஒரு ஈடுபாடுகள் மறைமுகமாகவும் இருக்கும், ஒரு ஆன்மீகத்திலும் ஈடுபாடு இருக்கும். இந்த கெட்ட விஷயங்களை கொஞ்சம் நேக்காட்டு வெளியே தெரியாது, பார்க்க கெட்ட மாதிரியே இருக்க மாட்டாங்க, நல்ல மாதிரி இருப்பாங்க. கெட்ட விஷயங்களை கொஞ்சம் நேக்காக பண்ணி தப்பி அப்படி கொண்டு போயிருப்பாங்க. 8ல் சுக்கிரன் இருக்கும்போது என்னத்தை கொடுக்கும்னா அனுபவிக்கும் தன்மையை கொடுக்கும். கையில் 1000 ரூபா 10,000 ரூபா இருக்க பிரச்சனை கிடையாது. அந்த 10,000 ரூபாய் இவன் அனுபவிக்கணும். அனுபவித்தா நம்ம செலவு பண்ணுவோம், எடுப்போம். அது வச்சுட்டு கடைசி வரைக்கும் 100 ரூபா வச்சுட்டு டீ குடிக்காமல் நடக்க ஆட்கள் நிறைய ஆட்கள் பார்த்துருக்கேன். அவன் அதை யூஸ் பண்ண மாட்டான். 8ல் சுக்கிரன் இருக்கவன் அனுபவிப்பான். நம்ம வந்து அனுபவிப்போம். அந்த அனுபவிக்கூடிய ஏகத்தை கொடுக்குது. 8ல் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள அனுபவிப்பாங்க, நீண்ட ஆயுளை கொடுக்கும். அதே இது பாபர்கள் கூட சம்மந்தப்பட்டாங்கன்னா பிறருக்கு கீழே அடிபணிந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்து கொடுக்கும் 8ல் சுக்கிரன் இருந்தால். அடுத்தது சனி. சனி 8ல் இருந்துன்னா சனி வந்து ஆயுள்காரகன், தீர்க்க ஆயுள், அவருக்கு தீர்க்க ஆயுள். அதே நேரம் சில மன வருத்தம். சனி 8ல் இருந்துன்னா ஆயுள்காரகன் 8ல் இருக்கும்போது ஒரு தீர்க்க ஆயுளை கொடுத்துருவோம். ஆனால் ஒரு சில சங்கடங்களை அது கொடுத்துட்டே இருக்கும். சனி 8ல் இருக்கும்போது அந்த பாவகம் அந்த இடத்தினுடைய பாவகத்தை இதை அதிகப்படுத்தும். அவர் வந்து நல்ல பலம் பெற்று இருந்தார்னா நமக்கு வந்து தார் சாலை அமைத்தல், பெட்ரோல் கிணறு, அதுக்கப்புறம் இந்த போர் வைத்தல், இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டு தொழில் செய்யும்போது நல்ல ஒரு பழைய துணி, ஆக்கர் வியாபாரங்கள் இதெல்லாம் பண்ணி நல்ல மாதிரியாக கொடுத்து அவங்களுக்கு நல்ல வேலை ஆட்களும் கொடுத்துரும். அவர் வந்து நல்ல சுகத்தம் பெற்றால் இருந்து ஆட்சி பெற்று பலம் பெற்று இருந்தாருன்னா நல்ல வேலை ஆட்களையும் கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துருவார். சனி 8ல் இருக்கும்போது சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அவர் பலம் பெற்று இருந்துட்டாருன்னா அது தாங்கக்கூடிய சக்தியை கண்டிப்பாக கொடுத்துருவார். 8ல் சனி இருக்கும்போது ஆட்சி பெற்று இருந்தாருன்னா சில பிரச்சனை இருந்தாலும் அது தாங்கக்கூடிய சக்தியாக கொடுத்துருவார். 8ல் ராகு இருக்குது, அவ்வளோ நமக்கு சிறப்பாக அமையாது. 8 ராகுனாலே பிரம்மாண்டம். அது வந்து ரொம்ப பாவியாக மறைஞ்சால் மட்டும்தான் ஒரு இல்லாமல் இருந்தால் 8ல் ராகு வந்துட்டுன்னு சொன்னால் அரசுக்கு எதிரான தவறுகளை செய்து மறைமுக வாழ்க்கை, வெளி உலக வாழ்க்கை, ஜெயில் வாழ்க்கை, இந்த மாதிரி அமைப்பில் கொண்டு விட்டுரும். அப்புறம் இது மாதிரி ரெண்டாவது என்ன செய்யணும்னா, அப்படி சிந்தனையே பயங்கரமாக இருக்கும். ராகுனாலே பிரமாண்டம், தேவையில்லாத விஷயத்துக்கு பெரிய அளவில் சிந்தனை பண்ணி ஏகப்பட்ட இதெல்லாம் பண்ணி கடையத்தில் அதனால பெரும் நஷ்டத்தை அடைஞ்சு ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலையை கொண்டு தலைமறைவான வாழ்க்கையில் கொண்டு நேராக ராகு கொண்டு விட்டுரும். இதே நேரத்தில் 12 கூட தொடர்பு கொண்டு வந்தோன்னா ஆன்மீக தொடர்பும் ஏற்படும். காம இதில் ரொம்ப இச்சை அதிகம் உள்ளவராகவும் இவங்க இருப்பாங்க. ஆனால் வம்பு சண்டை, வீண் சண்டை, கோல் மூட்டக்கூடிய தன்மை 8ல் ராகு இருந்தால் அந்த தன்மை கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். நிச்சயமாக அவர் இப்போ ரொம்ப பாவர்கள் தொடர்பு கொள்ளும்போது ஜெயில் வாழ்க்கை, மறைவு வாழ்க்கை, ராகு திசை 8ல் ராகு இருந்து ராகு திசை நடந்துனா கண்டிப்பாக மறை எங்கேயோ ஊர் விட்டு ஓடி ஒளிஞ்சு வாழ்வான், இல்லை ஜெயிலில் இருப்பான் தப்பு பண்ணி. இதில் எங்கும் மாறாது. அதே நேரம் அதே போல் 8ல் கேது இருந்துன்னு வச்சுடுங்க. நம்ம ஆங்கில கண்டன்னு சொல்ல நினைப்போம், அப்படி கிடையாது. சுபர்களுடன் தொடர்பு கொட்டுனா 8ல் கேது இருந்தால் நல்லா உங்களுக்கு ஆயுளத்தான் தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். ஆனால் 8ல் கேது இருக்கக்கூடிய சமயத்தில் இவங்களுக்கு என்ன, பிறர் பொருளை அபகரிக்க எண்ணம். பாவர்களை தொடர்பு கொண்டுட்டாங்கன்னா பிற பொருளை அபகரிக்கணும், அடுத்தவன் பொண்டாட்டியார் அபகரிக்கணும், அடுத்த ஒரு கணவன் அபகரிக்கணும், இந்த மாதிரி ஒரு தன்மையை கொண்டு வந்து பல பெண்களோட தொடர்பு ஏற்பட்டு அதனால் பல சந்தோஷங்களை அனுபவித்து நோய் வந்து கடைசியில் பல பிரச்சனைகளை சந்தித்து தீர வம்பு வம்பு வழக்கு வீண் அவமானத்துக்குள்ளே ஆளாயிடுவான். அதே நேரத்தில் இந்த 8ல் கேது இருக்கவங்களுக்கு சிந்தனைகள் எப்படி மாறும்னா, கேதுனாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்நியம், அடுத்தது இந்த பிற மதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, திடீர்னு பார்த்தா மதம் மாறிடுவாங்க. 8ல் கேது இருப்பான், ஒரு மதத்தில் இருப்பான், கிருஷ்ணா மாறிடுவான். அந்நிய மொழி பேசுறவங்களும் இவங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாகிட்டு இருக்கும். மொத்தத்தில் அவங்க வந்து தன்னிலையை விட்டு அவங்க குடும்பத்து மேலே பற்று இருக்காது, தள்ளியே இருப்பான். தான் குடும்பத்துக்கு மேலே பற்று இருக்காமல் தள்ளி பிறந்து அவனுக்கு பற்று அடுத்த ஆளுக்கு மேலே ஒரு ஈடுபாடோடய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி அமைதி தான் கொடுக்கும். அப்புறம் ஒரு சன்னியாச வாழ்க்கை தன்மை, ஆன்மீகம், செய்வினை கோளாறுல பில்லி சூன்யத்தில் அதீத நாட்டமாக இருக்கும். அதில் வந்து அவங்க கவனம் ஃபுல்லாக அங்கே போகும். இந்த பாவர் கூட தொடர்பு ஏற்பட்டாங்கன்னா மைண்டு ஃபுல்லாக அங்கே தான் இழுத்து கொண்டு போகும். அங்கே கொண்டு போய் கடையத்தில் என்ன செய்யணும், ஆன்மீக வாழ்க்கை போய்ட்டா பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி அடுத்த ஒரு மனைவியை அபகரிக்கிறது, அடுத்த ஒரு சொத்தை அபகரிக்கிறது, பெண்களுடன் தொடர்பட்டு தவறான பாதைக்கு சென்று அவங்க பின்னாலேயும் மிகவும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் 8ல் கேது இருந்தால் நமக்கு அமைத்து கொடுத்துரும். இப்படி இந்த நவக்கிரகங்கள் நமக்கு இருக்குது. 8ஆம் இடத்துல கெட்டு போய் இருந்துன்னு சொன்னால் நம்ம அதை என்ன செய்யலாம்னு சிம்பிள் தான். எனக்கு தெரிஞ்ச அந்த விஷயங்களை ஒரு சொல்கிறேன். நம்ம உக்கர தெய்வங்களான வழிபாட்டு மூலமாக இதனோட தாக்கத்தை நம்ம குறைச்சிக்கலாம். உக்கர தெய்வங்கள்னால் இந்த பிரித்தியங்கர தேவி, ஐயார்வாடியில் இருக்கிற பிரித்தியங்கர தேவி, அங்கே ஆலயத்துக்கு சென்று நம்ம வழிபாடு பண்ணலாம். கொடுங்காநல்லூர் பகவதி அம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளா இருக்குது கொடுங்காநல்லூர் பகவதி அம்மன். நான் அங்கே போய் சாமி கும்பிட்டுருக்கேன், ரிசல்ட் கண்டிருக்கேன். அங்கே அதுவும் வந்து நமக்கு ஒரு நல்ல அந்த உக்கர தெய்வங்களை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் அதனோட தாக்கத்தில் வந்து குறைச்சி நம்மளை மாற்றத்தை உருவாகும். அப்புறம் இந்த ட்ரஸ்ட் அமைத்தல். இப்போ எட்டாம் பாவம்ல அனாதையாக விடக்கூடிய இடம் தான் எட்டாம் இடம். அப்போ அனாதை ஆசிரமங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், உதவி செய்வதன் மூலம் அந்த இதுலேருந்து நாம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், முதியோர் இல்லங்களுக்கு நம்ம வந்து சில ஹெல்ப்புகள் உதவிகள் பண்ணும்போதும் நம்ம என்ன செய்யலாம்னா அதிலிருந்து விடுபட்டு ஒரு தாக்கத்தை குறைச்சி நல்ல நிலைமைக்கு அடையலாம் என்று கூறி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தினுடைய எங்களுடைய குருநாதர் பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.